ஆக்சுவலாக இன்ட்ரடக்ஷன் தேவையானது சங்கர் தானே. அவருடைய ஜோனல் போர்டு அப்பாயிண்ட் ஆகி 2-3 மாதம் ஆச்சு. 22 டிசம்பர் 2014 மாஸ்டருடைய கல்மரவுடைய மகா சமாதி முடிந்து இரண்டாவது நாள் அன்னைக்கு தான் முதல் முறை Daaji வந்து பொறுப்பேற்றதுக்கப்புறம் சாயங்காலம் மணப்பாக்கத்தில் சத்சங்குட தன்னுடைய பொறுப்பினுடைய அந்த பாதத்தில் நுழைஞ்சு சத்சங் கொடுக்குறார். இந்த சத்சங் கொடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு உரையாற்றுகிறார். பல உரைகள் ஆடினாலும் முக்கியமாக அத்தியாசிகளுக்கு இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சியில் இருக்கிற வரையும் இருக்கும் எப்பொழுதும் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு உரையாக நான் இதை பார்க்கிறேன். அதில் வந்து வெவ்வேறு மதங்கள், வெவ்வேறு நம்பிக்கைகள் இதை பற்றிலாம் பேசிட்டு வரும்பொழுது அவர் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, அதில் கிறிஸ்துவ மதம் என்பது கம்பேஷன், மர்சி இந்த மாதிரி விஷயங்களுக்காக பெயர் போனது. இஸ்லாமிய மதம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா சகோதரத்துவம், பிரதர்ஹுட், எந்த காரணத்தை கொண்டும் அவங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த சத் மார்க்கம், இந்த ஹார்ட்ஃபுல்னஸ்ன்றது எதற்காக பேசப்பட வேண்டும் எதிர்காலத்தில் அப்படின்றத தன்னுடைய கருத்தாக அந்த பாட்டில் பதிவு தந்தார். அதில் சொன்ன ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா யூனிட்டி, ஒற்றுமை. அன்னைக்கு சொல்லும்போது எனக்கு ஒரு எண்ணம் அன்னைக்கு வந்து நான் பக்கத்தில் செய்து உட்காந்துட்டு 75-80 வருடங்களுக்கு மேலாக இந்த மார்போல் இருக்குது. நாலாவது குருநாதராக அவருடைய பொறுப்பேற்று அவர் பேசிட்டு இருக்கும்போது இவ்வளோ நாள் அப்படின்னா இல்லையா, இந்த ஒற்றுமைன்றது இருந்ததான் மிஷன் இவ்வளோ வளர்ந்துருக்குன்ற சில எண்ணங்கள் அவர் பேசும்போது வந்துட்டு. ஆனால் அந்த பேச்சு முடிக்கும் போது ஒரு விஷயம் ஒன்று சொன்னார். நெட்டில் இருக்க அந்த டாப் போய் இங்கே கேட்கலாம். அது களத்தில் எனக்கு பலான்னு ஒரு சரையிற மாதிரி ஒரு வார்த்தை ஹிந்தி. எந்த அளவுக்கு நம்ம ஒற்றுமைக்கு பிரயத்தனப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், உங்களுக்குள்ள ஒரு தகராறு வரும்பொழுது அந்த இன்னொருத்தர் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு உன்னுடைய மனைவியை கேட்டால் கூட ஒற்றுமையாக கொடுக்கறதுன்னு தயாராக. ஆங்கிலத்தில் இந்த வார்த்தைகளை சொல்லியிருப்பார். எதனால் அது சொன்னாருன்றதை நான் யோசிச்சு பார்த்தது எனக்கு தோணி இந்த சில விஷயங்கள். நம்ம உலகத்தில் எவ்வளோ விட்டு கொடுப்போம், நம்மளுடைய ஸ்பௌஸை யாரோ அதை ஈஸியாக விட்டு கொடுக்க மாட்டோம். அதற்கு அப்புறமாக காட்டேஜுக்கு போனோன்னு அதை பற்றி ஒரு விஷயம் சொன்னார். எஸ்கிமோஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப பனி ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய இடத்துல வாழக்கூடிய ஒரு ட்ரைப் அவங்க. அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணார். அது வந்து -30 -40ன்றது ரொம்ப சாதாரணம். ஸோ ஒரு இடத்துலேருந்து ஒருத்தர் வந்து ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாங்கன்னா இக்லூ அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கக்கூடிய இடம் தரைக்கு கீழே இருக்கும். வந்த உடனே சாப்பாடோ இல்லை மற்ற விஷயங்களோ அளிப்பதற்கு பதிலாக உங்களுக்கு உடலில் உஷ்ணம் ஏற்படுவதற்கு என்னுடைய ஸ்பௌஸை நான் கொடுக்குறேன், வேணா எடுத்துக்கோங்க. அது வந்து அவங்களுடைய மரபு. அப்படி அது கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா. அப்புறம் இன்னொரு விஷயம் சொன்னார். எஸ்கிமோஸ்ன்றவங்க மொத்தம் ரொம்ப கம்மியான மக்கள். அவ காணாமல் போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ட்ரைப் அழிஞ்சும். அதற்காக அவங்களுக்குள்ள இது ஏற்படப்பட்ட ஒரு விஷயம். நம்ம தான் இந்த சோஷியல் நார்ம்ஸ் அப்படின்ற விஷயத்தை தான் வாசிட்டு இருக்கோம். அவங்களெல்லாம் கிடையாது. அவங்களுடைய ட்ரைபாக வந்து உயிரோடு இருக்கணும் அப்படின்றது அவங்களுடைய இது. அதுக்காக அவங்க ஒற்றுமையாக இருக்கிறதுக்காக என்ன வேணால் செய்வா. இது நடந்து கிட்டத்தட்ட 11 வருஷம் ஆக போகுது இந்த தாக்கு கூட தீர்ப்பு. இருந்தாலும் அதுக்கப்புறம் முன்னாடியே பல பொறுப்புகள், அதுக்கப்புறம் பல பொறுப்புகள், அடிஷ்னல் பொறுப்புகள் கொடுக்கும்போது எங்கே போனாலும் அடிக்கடி நான் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய மார்க்கமானது மக்களால் எப்படி பார்க்கப்படுகிறது. 2016 தான் ஒரு ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங் நடந்துட்டு இருந்தது. அப்பொழுது வந்து எல்லாரையும் கேட்டுட்டு இருந்தார், இவ்வளோ நல்ல பாதை ஃப்ரீயாக கொடுக்குறோம், இருந்தாலும் ஏன் இன்னும் வேகமாக போய் சேரவில்லை, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றது ஒரு பிரெயின் ஸ்டார்மிங் மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. என்னுடைய ரவுண்ட் ஒரு என்னை பார்த்து Daaji கேட்டார், நீ என்ன நினைக்கிற? அப்போ நான் சொன்ன விஷயம் பல இடங்களில் அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
நம்ம போயிட்டு மைக்கை பிடிச்சி பேசினாலோ இல்லை ஹார்ட்ஃபுல்னஸ் பற்றி சொன்னாலோ உங்களுக்கு பேசுவதற்கு திறமை இருக்கோ இல்லையோ, நம்ம எல்லாரும் நினைச்சிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் நம்மளுடைய தியானம், சுத்திகரிப்பு, பிரார்த்தனை, இதை தான் நம்ம பொருளாக சர்வீஸாக கொடுத்ததா நினச்சிட்டு நம்ம சொல்கிறோம். ஆனால் என்னுடைய எண்ணம் அன்னைக்கு நான் அவர்கிட்ட சொன்னேன், அவங்க வந்து இந்த பொருளை பார்க்கல, உங்களை பார்க்கலாம். தன்னை மாற்றம், தன்னை முன்னேற்றம், இப்படிப்பட்ட விஷயங்களை பேசக்கூடிய நீ மாறி இருக்கியா இல்லையான்றத பிஹேவியரல் சயின்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை போய் பார்த்தீங்கன்னா ஆழ்நிலை மனதுன்னு ஒன்று நமக்கு உள்ளேருந்து சொல்லும். இவன் பேசுகிறான் வழி இவன் செய்கிறார் அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு புரிதல் எதிர்க்கிறதோட உள்ளேருந்து வரும். அவன் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பழைய விஷயத்தை விட்டு ஒரு புதிய ஒரு விஷயத்துக்கு வரும்போது ஒரு பெரிய மாறுதல் எதிர்பார்த்து வரான். பல அபியாசிகள் விட்டுட்டு போகும்போது சார்வி மகாராஜ்க்கு மெயில் அனுப்பாங்க. அது வருத்தப்பட்டு சொல்லுவார், ஏன்டா விட்டு போனேன் அப்படின்னு கேட்டால், வெளியில் சண்டை தான் இங்கே வந்தேன், இங்கே இருக்கிற சண்டை அதோட ஜாஸ்தியாக இருக்குது, அதோட அதே பரவாயில்ல. அந்த வரும்போது அந்த தெய்வீகம் எதற்காக ஒழிக்கிறோம் எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம மனித அளவில் மனிதர்களுக்குள் ஒற்றுமை இருக்கிறதா இல்லையா? இந்த இடத்துக்கு நான் எதற்காக வந்தோம்? என்ன சேரை போட்டு தன்னை மூடின்னு எல்லாம் ஒன்றா ஒருத்தக்கா ஒற்றுமை வந்துவா? அதற்கான மாற்றம் நான் செய்வதற்கு என்ன தயாராக இருக்கிறேன்? இது அடிக்கடி தோணக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னொரு மீட்டிங் நான் அவர் பேசும்போது, உலகத்தில் ஆக்டிவாக எவ்வளோ பேர் டாக்ஸ் பார்க்குறாங்க அவருடைய சண்டே சத்சங் இது நடந்த ஒரு 700 வருஷம் இருக்கும். உண்மையாக கடைசியில் பாபுஜி மகாராஜ் சொல்லக்கூடிய விஷயம், யார் ஒரு புதன்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை சத்சங்கம் அட்டன் வந்தாலும் அவன் தான் அபியாசி அப்படின்னு. அவர் தான் என்னுடைய மனத்திரையில் டிவி மாதிரி தெரிகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டார் பட்சதி. அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு மொத்தமாக ஒரு 7-8 வருஷம் வேலை கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 3-4 லட்சம் இல்லை, மேபி ஜாஸ்தியாக இருக்கலாம். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய பாப்புலேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா 800 கோடி பேர். இந்த போன 4 லட்சம் பேரில் அபியாசிகளை விட்டு, ரிசப்டர்ஸை விட்டு, இந்த ஃபங்க்ஷனரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பொறுப்பில் இருக்கிறவங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, மிஞ்சி போனால் ஒரு டாப் லெவலில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்கனைசேஷன் இருந்தீங்கன்னா ஒரு பிரமிட் மாதிரி கீழே நிறைய பேர் இருப்பாங்க. போக போக எவ்வளோ எல்லாமே எல்லா இடத்துலையும் நீ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணினா உங்களுக்கு தெரியும், உங்கள் கம்பெனியில் சிஇஓ வந்து இருப்பார், எம்டி வந்து இருப்பார், அதுக்கு ஜெனரல் மேனேஜர், வைஸ் பிரசிடென்ட், அதுக்கப்புறம் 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 கடைநிலை ஊழியர் மூலமாக 1000 2000 பேர் ஒர்க் பண்ணுவோம். அது மாதிரி மிஷினில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 200 பேர் தான் பாப்புலர். எப்பவும் அப்படி தான் இருக்கும். எந்த கம்பெனி எடுத்தாலும் எந்த ஆர்கனைசேஷன் என்ஜிஓ எடுத்தாலும் இப்படி தான் இருக்கும். நீங்கள் வாட்டிக்கன் எடுத்தால் கூட அப்படித்தான்.
மெக்கா மெரினா போய் அங்கே இருக்கிற கண்ட்ரோல் குரூப் பார்த்தா டாப் லெவலில் தான் இருப்பான். இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கல்ச்சர் அது அப்படியே கீழே பிரதிபலிக்காது. அப்படின்னா அவங்க இருக்கக்கூடிய அந்த கலாச்சார உணர்வு, கல்ச்சருக்கு சொல்லக்கூடிய விஷயம் டாப் லெவலில், நடு லெவலில், கீழ் லெவலில் ரிவர்ஸ்லேயும் போக முடியும். ஆனால் நார்மலாக மேலே தான் கீழே வரணும். ஒரு சுதந்திர போராட்டம் மக்கள் போராட்டமாக மாறணும்னா முதல்ல ஒரு காந்தியோ நேருவோ யாரோ மேலேருந்து கீழே வந்து அவங்க இன்ஸ்பயர் பண்ணி எல்லாம் மாற்றார். மக்கள் மாறினதுக்கப்புறம் தலைவர்கள் மாறுவதுன்றது ரொம்ப அசாதாரணமான ஒரு விஷயம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இதே நீங்கள் இப்போ தஞ்சைன்னு எடுத்துக்கிறோம், கும்பகோணம் எடுத்துக்கிட்டோம், தமிழ்நாடு எடுத்துக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா டாப் லெவலில் ஒரு குரூப் இருக்கு. அதில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் பிரிச்சுன்னா அதில் டாப் லெவலில் ஒரு குரூப் இருக்கும். ஒரு சென்டர் எடுத்தீங்கன்னா சென்ட்ரல் ஒரு டாப் லெவல் குரூப் இருக்கும். இவங்களுக்குள்ளே இவங்க எப்படி இருக்காங்களோ அவங்கள சுற்றி இருக்காங்க அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. நம்ம வந்து பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளாக நாம் இருக்கும்போது அப்பா அம்மாவை காப்பிச்சுன்னா நம்ம வாழ்க்கை எல்லாம் செட்டோம். வயதானதுக்கப்புறம் அதை தான் செய்கிறோம்னு சொல்லி அறிஞர்கள் சொல்கிறாங்க, விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. நம்ம சுற்றி யார் இருக்காங்களோ, யார் நம்மளை கட்டுப்படுத்துறதாக நம்ம நினச்சிட்டு போனோம், அவங்க எப்படி பழகுறாங்களோ அதே மாதிரி தான் நம்ம பழகுவோம். இது வந்து மனிதனுடைய இயல்பு, சுபாவம். அப்படின்னா உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசா புறம் சொல்லி சொல்வார். ஆங்கிலத்தில் ஹிப்போக்ரஸி அப்படிமா. உள்ளே இருக்கிறதும் வெளியில் இருக்கிறதும் ஒன்றா இதுனா உள்ளே எது இருக்கோ வெளியில் இருந்தால் அதை ரொம்ப சுலபமாக புரியுதான். எதற்காக இது நான் சொல்கிறேன்? தமிழ்நாட்டில் இன்னைக்கு பல முயற்சிகள் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். ப்ராஜெக்ட் 70K நடந்துட்டுது. போன வருட கடைசியில் ஒரு முறை Daajiயோட பேசும்போது தமிழ்நாட்டில் எவ்வளவு கிராமங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டப்போ 17,000 சச்சா இருக்கும் அப்படின்னு. அப்போ ஒரு சாதாரண அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூட்சுமமாக தான் எதாக இருந்தாலும் சொல்லுவாங்க. நேரடியாக இதை செய்யுன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு சூட்சமாக எல்லா கிராமங்களையும் ஒரு அபியாசி தான் நல்லா இருக்கும் இல்லை அப்படின்னா. அப்போ தான் பேசுனா இங்கிலீஷில் தான் எல்லாரும் இருக்கும். அவருக்கு பொம்மை தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது. ஸோ சொன்னது எல்லா கிராமங்களையும் ஒரு அபியாசம் தான் நல்லா இருக்கும். அந்த சூட்சுமன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ராஜாங்கம் தானே. அப்படி ராஜா அப்படி திரும்பி நம்ம சுற்றி இருக்கிறவங்க அவர் என்ன நினைக்கிறார் புரிஞ்சுட்டு செய்வான். ஒரு கூட்டு குடும்பத்தில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா அப்படின்னாருன்னா வீட்டில் இருக்கிற எல்லாரும் தாத்தாக்கு என்ன வேணும்னு தெரியும். அவர் வந்து வாயத்துறது எனக்கு இது வேணும், கனி வேணும், காப்பி வேணும் கேட்க மாட்டார். ஏன்னா அது அவங்களுடைய பண்பாடு. குருநாதர் எல்லாம் தாண்டிய ஒரு விஷயத்தை இருக்கும்போது நேரடியாக அதை செய்யுன்னு சொல்ல மாட்டார். ஒரு சாரி மகாராஜ் ரொம்ப அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்தார்.
நான் சொல்லி நீ செய்யலைன்னா அது துருத்வேஷன்ற ஒரு சம்ஸ்காரம் ஆட் ஆகும். அதை கழிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதோட நான் சொல்லாமல் இருக்கிறதே நல்லது. நீயா புரிஞ்சு செஞ்சனா மாஸ்டருக்கு அது அதீத மகிழ்ச்சியை கொடுக்கும். ஸோ அவர் அந்த சொன்ன விஷயத்தை எடுத்துட்டு அதை எல்லாருக்கும் புரிய கற்றே ஒரு 4 மாதம் ஆச்சு. இன்னும் கூட எவ்வளோ பேர் புரிஞ்சது எனக்கு தெரியாது. இதுதான் கடைசியாக. இதுக்கப்புறம் ஏதாவது இருக்காங்க, இதுக்கப்புறம் கண்டிப்பாக ஏதாவது. நான் ஒரு முறை Daaji ஒரு மீட்டிங்கில் பேசும்போது ரீஜனல் ஃபெஸ்டிவல் பேசுகிறப்போ ஒரு இடத்துல சொல்கிறாரு, நீ எல்லாரும் நினச்சிட்டு இருக்கீங்க இந்த 700 800 கோடி மக்களுக்கு போய் இந்த ஆன்மீகம் ஹார்ட்ஃபுல்னஸ் என்னன்னா அவங்க வேலை முடிஞ்சிருச்சுன்னு. அப்போ தான் வேலை ஆரம்பிக்கிறீங்க. எதனாலன்னு நான் ஒரு டாக்கில் 2 வருஷம் முன்னாடி ஒரு சென்டரில் சொன்னேன். ஒரு ஸ்கூல் நடக்குது. அந்த ஸ்கூலில் வந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் வகுப்புகள் இருக்கின்றன. இப்போ 11, 12 இருக்கிற மாணவர்கள் பாஸ் ஆகி அந்த ஸ்கூலை விட்டு வெளியில் போகலன்னா அந்த கிளாஸில் சீட்ஸு ஃபிக்ஸ்டு. அப்போ என்ன ஆகும்? 7, 8, 9, 10 பாஸ் ஆகி வரவங்க 11, 12 வந்து உட்காந்து. இந்த சோலோட எவல்யூஷன் பரிணாம வளர்ச்சி எடுத்து பார்த்தீங்கன்னா ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு தாண்டி ஆறாவது அறிவுக்கு வந்து மனிதராக பிறவி எடுப்புதல் இதை தாண்டி மேலே போகும். அது மேலே போகாமல் எல்லாரும் இங்கேயே உயர்ந்துட்டாங்கன்னா 11வதுலேயும் 12வதுலேயும் ஸ்டூடெண்ட்ஸு ஒரு லெவலுக்கு மேலே சேர்க்க முடியாது. அப்பொழுது இந்த 700 800 கோடி மக்களும் எப்போ மறுபிறவி எடுக்காமல் இதை விட ஒரு உயரிய நிலைக்கு போகிறாங்களோ அப்போ தான் கீழே இருக்கக்கூடிய உயிரின நிலைக்கு வருவோம். நம்மளாம் அங்கே எப்படி நாம தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஆன்மீக பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதை எதற்காக நான் சொல்கிறேன், இவ்வளோ பெரிய பொறுப்பை நாளாக தூக்கி எப்படி சார் செய்ய முடியும்? இவ்வளோ பெரிய பொறுப்பை நீங்கள் தூக்குறீங்களோ இல்லையோ, ஆனால் அந்த பொறுப்பை தூக்கிட்டு செய்யக்கூடியவங்களோட நம்ம ஒன்றாக வேலையை செய்யும் பொழுது அந்த பணியை வந்து இதை வாழ்காது.